வீட்டு வேலைகள்லாம் செய்யறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் இருந்தாலே போதுங்க, நம்ம வீட்டு வேலைகளை சீக்கிரமாக முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நேரமும் மிச்சமாகும், நம்ம வேலைகளையும் சீக்கிரம் முடிக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி என்னென்ன டிப்ஸ் இருக்குதுன்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக நம்ம வீட்டையும் அழகாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். Welcome to day with kitchen. நம்ம சேனலில் நிறைய கிச்சன் டிப்ஸ் சொல்லி தந்துட்டுருக்கோம். வீட்டுக்கு தேவையான டிப்ஸும் இருக்குது. இது தெரிஞ்சுக்க நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி எக்ஸ்பைரி ஆன மாத்திரைகள்லாம் இருக்கும். இந்த மாத்திரைகளை நீங்கள் எப்பயுமே தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாத்திரைகள்னால நமக்கு நிறைய செலவுகள் மிச்சமாகும். ஆமாங்க, இது முக்கியமான ஒரு பொருளாக யூஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாத்திரையோட கவர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கவரையும் நீங்கள் தூக்கி போட வேணாம். இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த மாத்திரைகளை எக்ஸ்பைரி ஆன மாத்திரை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை ரெண்டாக மடித்து இதை நல்லா பொடியாக்கிக்கோங்க. இதை பொடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பொடியை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து அடிக்கடி வந்திங்கன்னா கருப்பாம்பூச்சி, சின்ன சின்ன பூச்சிகள்லாம் நிறையாவே நைட்டு நேரத்தில் கிச்சன்லலாம் நிறையா போயிட்டே இருக்கும். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பொடி பண்ணி பவுடர் எடுத்துக்கோங்க. இது நம்ம கிச்சன் சிங்க்லேருந்து தான் அதிகமாக வரக்கூடிய இடம். ஸோ அதனால் இந்த மாதிரி இடத்துல இந்த பவுடரை வந்து நல்லா போட்டுக்கோங்க. இந்த இடத்துல போட்டுட்டிங்க அப்படின்னா நீங்கள் நைட்டு பாத்திரம்லாம் விளக்க முடிச்சுட்டு எம்டியாக இருக்கும்போது போட்டுட்டிங்க அப்படின்னா நைட்டு காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா இது வழியாக எந்த பூச்சிகளும் வராது. பூச்சிகள் இருந்தாலும் செத்து போயிடும். ஸோ இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சூப்பரான டிப் தாங்க. நம்ம வீட்டில் மாத்திரைகள் நார்மல் மாத்திரையை விட விட்டமின்ஸாக இருக்கக்கூடிய சத்து மாத்திரைகள் இருந்தது அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ சத்து மாத்திரைகள் எதுவுமே வேஸ்ட்டு பண்ண வேணாம். அது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு இதை நல்லா பொடி பண்ணி போட்டிங்கன்னா செடிகளில் நிறைய பூக்கள் பூக்கும். செடிகள் இறந்து போன செடிகள் கூட நல்லா வளரும். செடிகளுக்கு நல்ல ஒரு ஊட்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சத்து மாத்திரைகள் இருந்தது அப்படின்னா ஸோ அதை வேஸ்ட் பண்ணாமல் எக்ஸ்பைரியான மாத்திரைகளை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ செடிகள் நல்லா வளரும். ஸோ வாங்க அடுத்த டிப்ஸ்க்கு போகலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிக்சி ஜாரில் இருக்கக்கூடிய ரொம்ப நாள் அரைக்க அரைக்க அதோட பிளேடு வந்து ஷார்ப்னஸ் போயிடும். இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நான் அந்த டேப்லெட்டோட வேஸ்ட்டு கவர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அலுமினியம் கவர் மட்டும் போடணும். ஒரு சில டேப்லெட் கவர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக்கில் இருக்கும், அது வந்து வளையாது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இதெல்லாம் பிளாஸ்டிக்கில் இருக்கும். அந்த டேப்லெட்டோட கவரில் பார்த்தீங்கன்னா ஒரு திக்காக இருக்கும் பேக் சைடில், அதுதான் வந்து அலுமினியம் ஃபாயில். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. ஒருவேளை சப்போஸ் உங்களுக்கு நல்லா அலுமினியம் ஃபாயில் மாதிரியே ஃபுல்லாகவே டேப்லெட் இருந்தாலும் அதுவும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அதை மடிச்சிங்கன்னா நாலா மூணாக மடியும். இந்த மாதிரி இருக்கிறது தான் அலுமினியம் ஃபாயில் டேப்லெட் கவராக இருக்கும். ஸோ இதை வந்து நாலா மூணாக பிச்சு நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு 2 ஓட்டு ஓட்டி பல்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா இது வந்து நல்ல பிளேடு ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கும். உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் அதுக்கப்புறம் எது போட்டு அரைச்சிங்கனாலும் நல்லாவே அரையும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பிளேட்ஸ் எல்லாம் ஷார்ப் பண்ணிக்கலாம். இதுக்காக கடைக்கு போன தேவையில்லை.
அடுத்து ஒரு முக்கியமான டிப்பு தாங்க. இது கண்டிப்பாக எல்லா லேடிஸும் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாம் நம்ம வந்து கட்டும்போது அதுக்கான பின்னெல்லாம் நம்ம வந்து சேஃப்டி பின் தேடிக்கிட்டே இருப்போம். ஸோ தேடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு சில நேரத்தில் நமக்கு டைம் ஆகும், ஸோ டென்ஷன் ஆகும். எந்த ஒரு கவலையும் பட வேணாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவில் பார்த்திங்கன்னா சைடில் இந்த மாதிரி ஒரு கம்பி கொடுப்பாங்க. அந்த கம்பியில் நீங்கள் உங்களோட சேஃப்டி பின்லாம் அப்படி குத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் சாரீ எடுக்கும் போதே பின்னும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதனால் டைம் சேவ் ஆகும். நீங்கள் எந்த டென்ஷனும் இல்லாமல் டக்குன்னு எத்தனை சாரீ வேணால் மாற்றி கட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் வீட்டில் அந்த மாதிரி எதுவும் கம்பிகள்லாம் இல்லை அப்படின்னா உங்கள் பீரோவில் நீங்கள் சின்னதாக ஒரு மேக்னெட் மட்டும் இருந்தால் போதுங்க. அந்த மேக்னெட்டில் இந்த மாதிரி பின்னூக்கெல்லாம் நீங்கள் குத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக எடுக்கிறதும் ரொம்ப ஈஸி. இதில் நம்ம திரும்ப அதில் நம்ம வைக்கிறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். அடுத்து ஒரு ரொம்ப சூப்பரான டிப்ஸ் என்ன, கிச்சன் டிப் தாங்க. இந்த டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா பாத்திரங்கள்லாம் நம்ம வந்து ஃபுல்லாக நம்பி இருக்கோங்க. மல்லிகை சாமான் அந்த நேரத்தில் உள்ள ஸ்பூன் போதாது, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு அழுத்துவோம். அந்த மாதிரி டைமில் ஸ்பூனை நேராக போடாமல் இப்படி தலைகீழாக திருப்பி போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக உள்ளே போயிடும். நீங்கள் கஷ்டமும் பட தேவையில்ல, ரொம்ப ஈஸியாக உள்ளே போயிடும். இதனால் உங்களுக்கு வந்து எந்த மெஸ்ஸும் இருக்காது. அடுத்து ரொம்ப ஒரு சூப்பரான டிப்னா, இது எல்லாத்து வீட்லேயும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு டிப் தான். நம்ம வீட்டு பைப்புகள்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரொம்பவே ஸ்லோவாக வரும். ஏன்னா உப்பு கரை தண்ணி இருந்ததுன்னா பட்டு பட்டு அது வந்து அடியில் போல் அடைச்சிக்கும். இதுக்கு ஒரு சின்ன ஊக்கு இருந்தாலே போதுங்க, இது ஈஸியாக சரி பண்ணிடலாம். இந்த மாதிரி அடியில் அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும் உங்கள் பைப்பில். ஸோ அதுக்கு கீழே நம்ம கண்ணுக்கு தெரியாது. இந்த மாதிரி ஹோல்ஸில் இப்படி குத்தி விட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய உப்பு கரைகளெல்லாம் அடிச்சுட்டு வந்துடும். பார்த்திங்கன்னா எங்கள் பைப்புக்கு அடியில் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் ஹோல்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது எங்களுது நான் குத்தி குத்தி அப்பப்போ க்ளீன் பண்ணுறதுனால எங்களுது க்ளீனாக இருக்குது. ஸோ இப்படி பண்ணினீங்க அப்படின்னா தண்ணி நல்லா ஃபோர்ஸாக வேகமாக வரும். ஸோ உங்கள் பைப்பை அடைச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இதுக்காக நீங்கள் ப்ளம்பரோ எலக்ட்ரீஷனோ யாரையும் நீங்கள் கூப்பிடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு டிப்புக்கு போகலாம். நம்ம வீட்டில் ப்ரெட்டெல்லாம் வாங்கிட்டு இது மீதி இருக்க ப்ரெட்டை ஸ்டோர் பண்ணுறதுக்கு நம்ம நார்மலாக க்ளோஸ் பண்ணி வைப்போம். அப்படி வைக்கும்போது அது வழியாக ஏரும் போகும், அது இல்லாமல் அது ஓப்பனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. இது எப்படி ஈஸியாக ஸ்டோர் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இதை நல்லா சுற்றி நல்லா டைட்டாக திருகிட்டு மேலே இருக்க கவரை சுற்றியும் கீழே கவர் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா ப்ரெட்டு நல்லா க்ளோஸ் ஆனது மாதிரி இருக்கும். அதில் எந்த ஒரு காற்றுகளும் பூச்சிகளும் போகாது. வாங்க அடுத்த டிப்ஸ்க்கு போகலாம். நம்ம வீட்டில் பொதுவாகவே பூரி சுடும்போது மாவுக்கு பதிலாக கொஞ்சமாக ஆயில் மட்டும் ஒரு 2 ட்ராப் விட்டுட்டு நீங்கள் பூரி சுட்டிங்க அப்படின்னா நம்ம பூரி செய்யக்கூடிய பூரி எண்ணெய் கம்மியாக பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடியில் எண்ணெயில் அழுக்குகளும் கசடுகளும் இருக்காது. பூரி நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி உப்பி வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் டீ வைக்கும்போது அந்த டீ கரை ரொம்பவே அழுக்காக இருக்கும். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி, கொஞ்சம் வினிகர், கொஞ்சம் பேக்கிங் சோடா, கொஞ்சம் வாஷிங் மிஷின் லிக்விட், இது எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்சு இந்த பாத்திரத்தில் நம்ம இதை போட்டுட்டோம் அப்படின்னா இது நல்லா கொதிக்கும் போதே இதில் இருக்கக்கூடிய அழுக்குகள், எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வெளியே வந்துடும். நான் இன்றைக்கி இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கி எடுத்தோடனே பாருங்கள் நல்லா க்ளீனாக இருக்கும். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு அடைப்பாக இருந்தது, இப்போ பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்கும்.
நான் அந்த ஹேண்டிலர் கூட நான் இதில் தான் போட்டு எடுத்தேன். இதுவும் நல்லா எண்ணெய் பிசுக்கெல்லாம் போய் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ஒரு முக்கியமான டிப்ஸுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பன்னீர்லாம் செய்யும்போது ஒரு சில நேரத்தில் சமைச்சு முடித்தோடனே லப்பர் மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு பஞ்சு போல் நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்கு ஒரு சூப்பரான டிப் தான் இது. வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுடு தண்ணி ஒரு நல்லா சூடான தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை நம்ம பன்னீரெல்லாம் கட் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. இதோட கொஞ்சமாக நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த சால்ட்டும் பன்னீரும் போட்டு ஒரு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. அதுக்கப்புறமேட்டு இதை வடிகட்டிட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பன்னீர் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பன்னீரை சட்டுன்னு சூப்பராக 5 நிமிஷத்தில் நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். நோட் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி தான். எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் நல்லா ஒரு 4 வெங்காயத்தை போட்டுக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயமாக போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சொல்ல போகிற அளவு வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்றதுக்கான அளவை சொல்கிறேன். இதில் ஒரு 3 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு இதையும் நல்லா போட்டுக்கோங்க. இதோட சோம்பு, 2 பட்டை, 2 கிராம்பு இதையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இது செய்கிறது ரொம்பவே சுலபம்தான். இது எல்லாத்தையுமே வணக்கிக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான தக்காளி இருந்தால் போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் ஒருவேளை டொமேட்டோ சாஸ் கெச்சப் இருந்தது அப்படின்னா அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தக்காளியை 2 எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 தக்காளி போட்டு இதெல்லாம் ஆற வச்சு நல்லா மிக்சியில் நல்லா ஒரு ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாக ஃபைனாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கப்புறம் ரொம்பவே சுலபம் தான். ஒரு பேனில் நான் பட்டர் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட ஆயில் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 பட்டர் பீஸை போட்டுக்கிறேன். இதோட சேர்த்து ஒரு 3 பச்சை மிளகா மட்டும் போட்டுக்கிறேன். இதில் போட்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை இதில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு முந்திரி பருப்பு வேணும்னாலும் இதில் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய்த்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டுக்கோங்க. உங்ககிட்ட சீரகத்தூள் இருந்தால் கூட அடிஷ்னலாக போட்டுக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிறதுக்கு மூடி வச்சுருங்க. இந்த மசாலா வந்து நல்லாவே வாசனையாக இருக்கும். உங்ககிட்ட கஸ்தூரி மெத்தி இருந்தால் கூட போட்டுக்கோங்க. பட் என்கிட்ட இல்லை, நான் போடலை. பட் அது போட்டுக்கிட்டிங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக இருக்கும். நான் கடைகளில் விற்கக்கூடிய பன்னீர் பட்டர் மசாலா எக்ஸ்ட்ரா ஒரு ஆப்ஷனலுக்கு போட்டிருக்கேன். இது இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும். உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அது போட்டுக்கோங்க, இல்லைனாலும் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இப்போ நம்ம வீட்டில் பால் வந்து ஒரு 1/4 டம்ளருக்கு மேலே பால் எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. இது ரொம்பவே ஒன்று க்ரீமாக இருக்கும். இல்லை உங்ககிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சர்க்கரை, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. ஸோ இந்த மாதிரி பன்னீர் பட்டர் மசாலா லைட்டாக ஸ்வீட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் ஸ்வீட் போட்டுக்கிட்டேன். ஸோ இதை நல்லா போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்க இந்த பன்னீரை இதில் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அடுப்பை நிறுத்திடுங்க.
இப்படி நீங்கள் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிரும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாப்பாடுக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு டிஷ்ஷு தாங்க. கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நான் சொன்ன அந்த பன்னீரை சுடு தண்ணியில் போட்டு யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட் அண்ட் சாஃப்டாக இருக்கும். வாங்க அடுத்து ஒரு சூப்பரான டிப்ஸ்க்கு பார்க்கலாம். நம்ம வீட்டில் புதுசாக வாங்கின பாத்திரங்களில் இந்த மாதிரி ஸ்டிக்கர்லாம் ஒட்டி கொடுத்துருப்பாங்க. இது நம்ம கையில் எடுக்கும்போது பாதி ஒட்டிட்டு பாதி வராமல் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு டைட்டாக இருக்கும். ஸோ இது எப்படி ஈஸியாக எடுக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு அடுப்பில் வச்சு லைட்டாக ஹீட் பண்ணிங்க அப்படின்னா ஒரே செகண்டு தாங்க ஹீட் பண்ணும். அந்த தட்டு சூடான உடனே லைட்டாக ஒரு ஸ்பூனோ கத்தியோ வச்சு இப்படி எடுத்தீங்க அப்படின்னா அழகாக தனியாக வந்துடும். இதுக்காக நம்ம சிரமப்பட தேவையில்லை. ஸோ இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி நீங்கள் புது பாத்திரத்துக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம டிப்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறைய டிப்ஸை தெரிஞ்சுக்க முடியும். இதே போல் நிறைய உங்களோட டிப்ஸ்கள் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.